இன்றைக்கி ஸ்பெஷல் வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும்.
கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். மரணம் நெருங்கிடும் போதும்.
இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, வெங்காயம் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ, 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா ஒரு புடி, இஞ்சி பூண்டு, பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் பொடிசாக கட் பண்ணி அது ஒரு 1/4 கிலோ எல்லாமே எடுத்திருக்கேன். அரிசி சாப்பாடு அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு படி அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ அளவு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ அரிசி எடுத்தால் அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி. அதனால் அரை கிலோ வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா வதங்குற மாதிரி வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 3 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ அளவு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம் நம்ம. இப்போது தக்காளி நல்லா வதங்குற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கி வரணும். நம்ம வெங்காயம் தக்காளியை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது முக்கால் பதம் வதங்கிடுச்சு. 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு ஒரு புடி கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இப்போது 1.5 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்து வச்சுருக்க காய்கறி பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பச்சை பட்டாணி என்ன காய்கறி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. மசாலா தேவையான மசாலா நான் காமிச்சேனே எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோன்னே நம்ம தண்ணி அளந்து நான் ஹீட் பண்ணியே ஊற்றிருக்கேன். நல்லா ஹீட் பண்ண தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது என்னடா டக்குன்னு வேறு பாத்திரம் இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா ரைஸ் போடும் போது அது வேகிறதுக்கு ஃபுல்லாகிருங்கிறதுனால நான் வேறு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஒரு படி அரிசி, புழுங்கல் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி ஆட் பண்ணதும் நம்ம நெய் தேவையான அளவு நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ நல்லா இந்த மாதிரி பிரண்டு அரிசி வரும்போது நம்ம தம் வச்சுக்க வேண்டியதான். தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அதில் தம் வச்சிடலாம்.
நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நல்லா தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சா? இப்போது அது மேலே வச்சுட்டு இந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மூடியை வச்சு காற்று போகாத அளவு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே தண்ணியை வச்சு வெயிட் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில், நல்ல வெயிட்டான பாத்திரத்தில் நம்ம தண்ணியை வச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசைக்கல்லை அதுக்கு மேலே ஆடாத அளவுக்கு சட்டியை வச்சு மேலே தண்ணியை வச்சுருக்கேன். இப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சாக்க நல்லா தம் ஆயிரும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா குக்காகி தம் ஆயிடுச்சு. இன்னும் முக்கால் பதம் அளவு வெந்துருச்சு. இன்னும் கால் பதம் வேகணும். அதனால் 5 நிமிஷம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா வெந்து சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ரெடி. பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாமா? Vegetable biryani, boiled egg, onion raita சூப்பராக இருக்கா? கலர்ஃபுல்லாக. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே thank you. Subscribe பண்ண எல்லாருக்கும் thank you so much. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.